என் குடும்பத்திற்காக ஏன் நான் மருத்துவக் காப்பீடு பெற வேண்டும்? ஒரே காப்பீடு அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்கும் பொருந்துமென்றால் அதை பெறுவதில் தடையேது? ஒரேயொரு குடும்ப மருத்துவக் காப்பீட்டின் ஒற்றை பிரீமியம் மூலம் அனைத்து உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு கிடைக்கப் பெறுகிறது. குடும்ப மருத்துவக் காப்பீடு பெறுவதின் பலன்கள்: மன உளைச்சலற்ற மருத்துவமனை சிகிச்சை, ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் காப்பீடு கிடைக்கப் பெறுதல், குறைந்த பிரீமியம், மருத்துவச் செலவுகளுக்கு இழப்பீடு, அபாயக்கட்ட நோய், மகப்பேறு பலன்கள் உள்ளிட்ட கூடுதல் நன்மைகள். ஒற்றை பிரீமியத்தில் பன்முகப்பட்ட காப்பீடுகள். சுலபமாக புதிய உறுப்பினர்களை சேருங்கள். வரி பலன்கள். Policybazaar.com க்குச் சென்று பல்வேறு மருத்துவக் காப்பீட்டுத் திட்டங்களை ஒப்பிட்டுப் பார்த்து சிறந்ததை தேர்ந்தெடுங்கள். எனவே மருத்துவக் காப்பீட்டுத் திட்டத்தை வாங்குமுன் Policybazaar.com தளத்தில் ஒப்பிட்டு பணத்தை சேமியுங்கள்.